இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.
தி.மு.க.விற்கு அமித்ஷா கடும் கண்டனம், அண்ணாமலை பதிவு. எதற்காக அமித்ஷா தி.மு.க.விற்கு கடும் கண்டனம் தெரிவித்தார் என்பதை பார்ப்பதற்கு முன் நண்பர்களே, நீங்க நமது சேனலுக்கு புதிதாக வந்துள்ளீர்கள் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே இந்த வீடியோவை பார்க்கும் அனைவரும் இந்த வீடியோவிற்கு ஓர் லைக் மட்டும் கொடுக்குமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போது அண்ணாமலை அவர்களின் பதிவில் எதற்காக தி.மு.க.விற்கு அமித்ஷா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார் என்பதை பார்ப்போம். thiruparankundram மலை மீது தீபம் ஏற்றலாம் என தீர்ப்பளித்த நீதிபதிக்கு எதிராக தி.மு.க கொண்டு வந்துள்ள பதவி நீக்க தீர்மானத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார் அமித்ஷா. மேலும் தி.மு.க தங்களது வாக்கு வங்கியை காப்பாற்றிக் கொள்ளவே இதை செய்திருப்பதாக அமித்ஷா கூறியுள்ளார். அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த கண்டனத்தை தி.மு.க.விற்கு எதிராக உரையாற்றியுள்ளார். அமித்ஷா அவர்கள் பேசிய அந்த வீடியோவை இப்போது நீங்கள் காணலாம்.
मान्यवर, कोई जज आजादी के इतने साल में नहीं हुआ है मान्यवर कि कोई जज एक जजमेंट दे तो जज के खिलाफ impeachment लेकर आते हैं। अपनी वोट बैंक को एड्रेस करने के लिए impeachment लेकर आते हैं मान्यवर। और ये सारे ने तो साइन कर दिया, साथ ही साथ उद्धव जी ने भी साइन कर दिया। उद्धव जी, जजमेंट क्या है? एक पहाड़ी पर मान्यता है कि हां सबसे ऊपर दिया जलाया जाए। मान्यवर, ये वोट बैंक को संभालने के लिए एक हाईकोर्ट के जज के सामने impeachment लेकर आए हैं। देश की जनता उनको मदद नहीं करे। मान्यवर, कोई जज आजादी के इतने साल में नहीं हुआ है मान्यवर कि कोई जज एक जजमेंट दे तो जज के खिलाफ impeachment लेकर आते हैं। अपनी वोट बैंक को एड्रेस करने के लिए impeachment लेकर आते हैं मान्यवर। और ये सारे ने तो साइन कर दिया, साथ ही साथ उद्धव जी ने भी साइन कर दिया। उद्धव जी, जजमेंट क्या है? एक पहाड़ी पर मान्यता है कि हां सबसे ऊपर दिया जलाया जाए। मान्यवर, ये वोट बैंक को संभालने के लिए एक हाईकोर्ट के जज के सामने impeachment लेकर आए हैं। देश की जनता उनको मदद नहीं करे।
தி.மு.க கொண்டு வந்துள்ள இந்த தீர்மானத்தில் தி.மு.க ஆதரவு கட்சி தலைவர்களும் கையெழுத்திட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் இந்துக்கள்தான். மேலும் சிவசேனா கட்சியும் இதற்கு ஆதரவு தெரிவித்திருப்பது நமக்கு வருத்தம் அளிக்கிறது. ஏனென்றால் சிவசேனா என்பது சிவனின் சேனைகள் என்பதாகும் அல்லவா? thiruparankundram மலை மீது தீபம் ஏற்றக்கூடாது என்று முருகனுக்கே எதிராக முருகனின் அப்பனான சிவனின் பெயர் கொண்ட இந்த சிவசேனா கட்சி கையெழுத்திட்டுள்ளது என்றால், வடநாட்டு கட்சியான இந்த கட்சி தமிழ் கடவுள் முருகன் சிவனின் பிள்ளை என்று நினைக்கிறார்களா? அல்லது இவர்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது, அந்த தீபத்தூண் பற்றி எதுவுமே இவர்களுக்கு தெரியாதா என்பதை கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களாக பதிவிடுங்கள். மேலும் இந்த வீடியோவிற்கு ஓர் லைக் இப்போதே உடனே கொடுத்து இந்த வீடியோவை அனைவருக்கும் சென்று சேர செய்யுங்கள். நீங்கள் லைக் கொடுத்தால்தான் அனைவருக்கும் சென்று சேரும். நீங்கள் நமது சேனலுக்கு புதியவர்கள் என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் நமது அடுத்தடுத்த நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல செய்தியில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.